காளி எட்டு பேரை அழைக்காரு பாருங்க ஆண்டவன்.
எப்படி
எப்படி அழைக்காரிமா? ஏமா அரிய மகாளிய
அம்மா
ஏ சந்திரமாரி ஏடமா
ஜலமாரே
ஏ தாயாரே
ரத்னகாளி
அவ மாறாப்பு சேலையா
எடையத்தா
காளி தூரலேத்து போடுதாளே
போடுறாளே
மாறி இடுப்புலையோ
சுத்தராளே
ஆவா சூளாயுதோ
ஒரு கையிலே
ஆவ பல ரூபா ஒரே
ஒரு கையிலே
ஐயா வீர பல்ல விருதடையா ஐயா வீர பல்ல விருதடையா ஏன் தாயான காளியமோ
விரிசடையா விரிசடையா ரப்பல்லா விரிசடையா
ஏ காளி
ரப்பல்லா விரிசடையா விரித்த நல்ல தலைமுடியா.
ஏ வடகாசி ஏன் மாரியம்மா ஏன் பத்திரகாளி ஏன் துக்கையம்மா எட்டு பேர் அழைக்காரு.
சரி,
என் தாயான காளி பார்த்தா மாராப்சில் எடுத்தா அப்படி தூர போடுதா.
ஆஹா ஆமையா அடடா அப்படியே இருக்கே.
இடுப்புல சுத்த மாறி ஒரு கையில சூளாயுதம், ஒரு கையில பாலருவா, வீர பல்லு போற பல்லு, என் பாத வச்சு காளி பேயா எட்டு பேரும் நிக்கா.
சரி, விரிசடை கொடி நடை. ஆமசாமி எப்படி நாங்க தான் எட்டு அட்டம் ஹோலியர்கள்.
பகவான் தெரியாத மாதிரி கேட்காரு, நீங்களே யாருமா? சே சே நீங்க தான் எட்டாட்டாளிகளா?
நாங்க தான் நாங்க தான்.
நான் யாரு தெரியுமா?
திடீர்னு வந்து நின்று நின்றுக்கிட்டு நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்டா எப்படி தெரியும் சாமி? நீங்க யாரு தெரியாது ராஜா.
நான் யாருன்னு தெரியாதா? நான் தான் நாட்டுக்கே படி எடுக்கிற பகவான்.
கேள்விப்பட்டிருக்க ஆளை இன்னைக்கு தான் நேராக பார்த்துருக்கோம்.
நான் ஆள் நல்லா இருக்கனா?
நல்லா இருக்குது. லைட் விழுது, சைக்கிள் செய்யணும் எனக்கு போட்டுக்கல சாமி, மிதமாக இருக்கும். ம் நல்லா இருக்கு சாமி.
நான் ஆள் நல்லா இருக்கடா?
லைட் விழுதுக்கு இத்தனை படம் சில்லு சில்லுன்னு தெரியுது ராஜா.
ஐயா பகவான் ஆள் நல்லா இருக்க பகவான் யார்கிட்ட கேட்காரு?
என்ன எப்படி?
மாரியம்மட்ட கேட்காரு.
ஆமா
ஆள் நல்லா இருக்கு மாரியம்ம கேட்டா தானே பதில் சொல்லணும். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு மாரியம்ம தானே பதில் சொல்லணும்.
ஆமா ஆமையா எப்படி
அவ எடக்கு பிடிச்ச காளியம்மா சொல்லுதா. இன்னைக்கும் பாருங்க, இந்த காளியம்மை பருக்காரு இப்போ ஒரு எடக்கு ரொம்ப இருக்கும்.
இருக்கத்தான் செய்யும்.
அதே மாதிரி இந்த மாரியம்மை பருக்காரு ஒரு ஊமையாத்தான் இருப்பா.
அப்படியே இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைக்கு உண்மை மேடையில கல்லை கொண்டு எரிய போறாங்களோ அன்னைக்கு தான் இந்த பேச்சை விட புரியுறீங்களோ.
ஒரு வீட்டுக்கு ஏழு வீட்டு படிக்க வச்சுப்படான். ஆள் நல்லா மாரியம்மட்ட கேட்காரு. அவ எடக்கு பிடிச்ச காளியம்மா சொல்லுதா, ஆண்டவா நீங்க ஆளெல்லாம் நல்லா தான் இருக்கிய, உங்க முகர இந்த கண்ணாடியில பாருங்க அப்படி காளியம்மா பகவான்கிட்ட கண்ணாடி கொடுக்கா.
சரி, என்ன பகவானே? ஆமா, லட்சணம் நல்லா தெரியும். அப்படியே
பகவான் வாழ்க்கையிலேயே அன்னைக்கு தான் கண்ணாடியை பாக்காரு.
அமரா
காளியம்மாட்ட கண்ணாடி பகவான் முகத்தை பாக்காரு.
சரி,
பகவான் தாடி மட்டும் வீசியோடு இருக்காரு.
அது இருந்தது கூட அவருக்கு அயத்து போச்சுங்க. என்ன
காலையில படிக்கிறப்ப சாயங்காலம் ஆறு மணிக்கு சாயங்காலம் மணி கட்டி உங்க ஆத்தல படிக்கலப்பா.
அப்படி இல்லை சாமி, தாடி அப்படியே தர வரைக்கும் வளர்ந்துருச்சுன்னா தட்டி குப்புற விழுந்துருவார். அப்புறம் உங்க தலைபடியாலப்பா இல்லை கேட்கணும்.
ஆண்டவனாய பகவான் சொல்லுதாரு பாருங்க.
எப்படி?
பகவான் பார்த்தாரு, இந்த எட்டு பேரை கொல்லணுமான அந்த மகடாரனை கொல்ல எட்டு பேரால முடியும்.
ஆமா, என்ன இல்லை இல்லை, எங்க அப்பா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்காரு.
பகவான் சொல்லுதாரு, ஆமா உங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சாமா? எனக்கு பார்வதி ஒருத்தர் இருந்தா, அதாவதுமா மகேந்திர வட்டாரத்துல பச்சரிசி வனமதியில மகடார் ஒருத்தன் இருக்கான்.
சரி, அப்படியே ஆமா,
அவன் அறுபதாயிரம் மந்திரி வச்சிருக்கான்.
இருபத்தி நாலு லட்சம் படைத்தலூர் வச்சிருக்கான்.
தங்கத்தினால கோட்டை எட்டியிருக்கான்.
தரணியெல்லாம் ஆண்டு வருகின்றான்.
நீங்க எட்டு பேரும் மகடாசுரனை கொன்னு
அப்படியே அவனுடைய கோட்டையை அழிச்சு
எட்டு பேரும் தரையோட தரையை ஆக்கிட்டு வந்துட்டியே, உங்களை எட்டு பேரும் தாலி எடுக்கணும்ட்டாரு.
மொத்தமா கட்டிக்கிறேன்.
என் தாயான காளியம்ம கேக்கா அறுபதாயிரம் மந்திரி வாங்கி இருபத்தாட்சம் படைத்து வச்சிருக்கான்.
எப்படி ஆபரேஷன்
அப்பேற்பட்ட வீரனை கேட்க காளியம்மா, ஆண்டவா யார போய் கொண்டுட்டு வர சொன்னிய?
எப்படி பவானே அந்த மகேந்திரகிரி வட்டத்தில் இருக்கக்கூடிய மகிடாசுரனை கொண்டுட்டு வந்தா உங்க எட்டு பேரை மொத்தமா கட்டிக்கிறேன்.
அவனை கொல்லதெல்லாம் பெரிய ஒரு மலையா.
உங்களுக்கு தான் மலை மாத்திரம், எங்களுக்கு ஒரு தூசி மாத்திரம் படையெடுக்கட்டா.
ஏன் இறக்கம் கேட்ட பாதத்தை காளி கேக்கா அறுபதாயிரம் மந்திரி இருபத்தி லட்சம் படைத்து வச்சிருக்கான்.
எப்படி அவரே எப்படி ஒண்ணு ஒரு வார்த்தை சொல்ல, அதுக்கு பிறகு என்ன நடக்கணும் பாரு.
அப்பேற்பட்ட வீரனை கேக்கா இப்ப போய் கொண்டுட்டு வரோம். படை எடுங்க, படை எடுங்க.
அப்படி என்ன என்ன ரேஷா மாரி மலைத்தான் முத பிறந்தோன்னு சொன்னோம்.
ஐயா மக்கள் நல்லா இந்த கதையை கேட்கணும். அப்புறம் கதையில யார முத பிறந்தவான்னு சொன்னா, கதையில தான் பூமி ஒரு பெண் பிறந்த மாரியம்மான் இருக்கும்.
சரி அப்படி வடகாசியம்மன்
மாரியம்மா முத பிறக்கல, வடகுத்தியம்மா தான் முத பிறந்தவா. இன்னைக்கு நம்ம ஊர்ல அம்மங்கள் பொங்கல் நடக்கினா துள்ளு மாடிச்சு கூழ் காய்ச்சி சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு போய் ஊருக்கு வடக்கு போய் வழி அனுப்பி சாமி விட்டு இந்த சாம புருஷன் நடக்கும்.
ஆ ஆ முத புருஷா அவளுக்கு தானே.
அவதான் எல்லாத்துக்கும் மூத்தவா.
சரி
பகவா எப்படி ஏமாத்த வந்திருக்கா அக்கா வடகுத்தியம்மா தெரிஞ்சு வச்சு.
மூத்தவளுக்கு தெரிஞ்சு வச்சு
என் தாயான வடக்கு வடகுத்தியம்மா சொல்ல வர வடகாசியம்மா, அடியே மாரியம்மா, அடியே காளியம்மா, நான் தாயதாளமான குடும்பத்துல மூத்த மகா.
எப்படி என்னக்கா என்னக்கா
நான் ஒரு பைத்தியார் சொல்ல கேளுங்க.
ஆமக்கா
இந்த பகவானை பார்த்தா ஏதோ ஏமாத்துக்கார மனுஷன் மாதிரி இருக்குடி.
என்னக்கா சரி ஒரு பெரட்டுக்கார மனுஷன் போல முழி சொறி சொறி முழிக்காரடியோ.
யாரு வடகுத்தியம்மா சொல்லுதா?
இப்பேற்பட்ட மனுஷன் நம்பப்படாது.
என் தாயாட மாரியம்மா சொல்லுதா, ஏய் சுவாலிய பார்த்துட்டு போ,
எப்படி என்ன சும்மா அடங்க கிடக்க மாட்டேங்க.
பகவான் என்னமோ சொல்ல வந்திருக்காரு,
கூறு கட்டவளை குறுக்கட்டி குறுக்கட்டி பேசி காரியத்தை கெடுத்துருவோம்.
நீங்க சொல்லுங்க பவான.
நாங்க கேட்க எங்க அக்கா ஒரு மாதிரியான ஆளு.
அப்பத்தான் இருப்பா.
ஆமா
என் தாயான வடகுத்தியம்மா சொல்ல வரங்க, நாம எட்டு பேரும் பெண்ணா பிறந்திருக்கோம், கூட வர ஆம்பளை பிள்ளை வர கேளியே.
எப்படி அப்படி பிறந்திருந்தா தட்டி கேட்க ஆள் இருக்குன்னு யாரும் பயப்படுவாங்கடியா.
இன்னைக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா நல்லா அந்த கதையை கேட்கணும்.
எப்படி
பிறந்த அக்கா தங்கச்சியோட பிறக்கணும், பிறந்த அண்ணன் தம்பியோட பிறக்கணும்.
ஆமா சரி
ஆண்களாவையும் தனியா பிறக்க கூடாது, பெண்களாவையும் தனியா பிறக்க கூடாது.
ஆமையா அப்படியே
ஐயா அழகுதாள மாரியம்மா, அழகுதாளே மாறி,
தாரே மாரியம்மா
நான் உனக்கு அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது,
ஆதரிப்பார் யாரும் இல்லை
நாடகாத உன் மனசின தட்டி கேட்க ஆளு கிடையாது.
இல்லை
நவ அடத்த ஐட்டமே அடத்தோ
தாபைட்டமே
வாங்கடி அரமனையை பார்த்து போயிரமுட்டா.
வேண்டான்னு இந்த கொடுமை நம்ம வீட்டுக்கு போயிருவோம்.
என் தாயான காளியம்ம ஹேக்கா, ஏய் திண்டுக்கல்லு போன ரெண்டு ஒண்ணு பார்க்கணும்.
எப்படி ஆ படக்குன்னு தட்டி போட்டு உடைச்சிட்டு ஆகணும் பாப்பா.
ஏய்யா இவங்க குடும்பத்தை சுவாலி முடிக்கணும்யா.
என்ன அதை செய்சாமி அங்க என்ன வாழுது இப்ப
இவங்களை மூணு பேரும் உயிரோட இருக்க விடக்கூடாதுயா.
சர்ரேஷா
என் தாயான காளியம்மா
அப்படியே
மகிடாசுரனை கொல்லதுக்கு என் தாயான காளி படையெடுக்கா பாருங்க.
அப்படியே ஆ படக்குன்னு யோசனை பண்ணி பார்க்கணும்.
மகிடாசுரனை கொல்ல போறா. போனன்னு ஒருத்தரை கொன்ற முடியுமா? ஏயா நம்ம மைக் செட்டுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க.
என்ன ஆமா,
இவங்களை போன நம்ம ரெண்டு பேரும் கொன்ற முடியுமா?
சும்மா இருங்க, பார்த்து செஞ்சு செய்யணும்.
இவங்களை ரெண்டு பேர்த்து கொண்டோம்னு வச்சுக்கோங்க, இவங்களை கொண்டவங்க பின்னாடி யார் வருவான்னு யோசிச்சு பார்க்கணும்.
சரி, ஆ யோசனை என்ன நடக்குன்னு எண்ணி பார்க்கணும். சரி,
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் பறக்க பறக்க முடிக்காங்க.
ஆமா, ஆஹா அப்படியே ஆ போத தெளிய விட்டு.
இவங்களை போன கொன்ற கூடாது. கொண்டுட்டு அதுக்கு அர்த்தம்லாம் போயிரும். இவங்களை எப்படி கொல்லணுமோ அப்பதான் கொல்லணும். ஆடிட்டு மகுடாசுரன் கோட்டை அறுபதாயிரம் மந்திரி வச்சிருக்கான்.
சரி, ஆவரேஜா அப்படியே
கோட்டைக்கு எதிர்த்தாப்புல மேற்கிருந்து கருமலையிலிருந்து கீழ்கடலுக்கு ஒரு வெள்ள ஆறு ஓடுது.
ஆஹா வருது
என் தாயாட காளி பார்த்தா மகுடாசுரனை போன கொன்ற முடியாட்டு மகுடாசுரன் கோட்டை ஆத்துக்கு வடக்கு இருக்கு, ஆத்துக்கு தெற்க ஒரு கோட்டையை போடுறதா காளி.
அப்படியே என்றே. ஆ சரி, எப்படி
என்ன கோட்டை போட தெரியுமா? ஏழு சுத்து கோட்டை தானே, ஏ கோட்டை தானே, ஐயா போடுதால காளி அம்மா காளி அம்மா,
கோட்டை தானே, கோட்டை தானே, ஏழு கோட்டை தானே, கோட்டை தானே,
ஏ கோட்டை தானே,
முப்பேரும் கோட்டை போட்டால் கோட்டை போட்டால்
ஐயா தங்க கோட்டை தவிர கோட்டை ஏழடுக்கு கோட்டை தானே, ஏ கோட்டை தானே, ஐயா போடுதால காளி அம்மா காளி அம்மா,
தகர கோட்டை கோட்டை தானே, கோட்டை தானே, ஏழு கோட்டை தானே, கோட்டை தானே,
ஏ கோட்டை தானே,
எட்டு பேரும் தானே போட்டால் தானே போட்டால்
ஐயா தீக்கு தென்புறத் அவ அழகான கோட்டை ஓட்டு, அவ ஆதிசக்தி இருக்காளு, தங்கத்தால கோட்டை ஓட்டு, என் தாய் வந்து இருக்காள், பொன்னாலே கோட்டை ஓட்டு, பொன்னாலே கோட்டை ஓட்டு, அவ இருக்காள மாரியம்மோ,
கோட்டை கோட்டை பொன்னார கோட்டை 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 கோட்டை
ஏ ஓட்டே ஓட்டியா.
இருக்காளே மாரியம்மா மாரியம்மா.